நம்மள பலர் நம்மளோட குறிக்கோளை அடையாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு தவறான பழக்கமாக தான் இருக்கும். நம்மளும் எத்தனையோ முறை அந்த பழக்கத்தை மாற்றணும் மாற்றணும் முயற்சி பண்ணுவோம். ஆனால் மாற்ற முடியாமல் திணறியும் போவோம். எதனால நாம் அந்த முயற்சி செய்தும் அந்த பழக்கத்தை மாற்ற முடியாமல் நாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற காரணத்தை நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியாது. அதையே ஒரு கதையாக கேட்கும்போது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அப்படி ஒரு கதையைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to our rocking lifestyle. அது ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு மலைக்கோயில். எப்பவுமே பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய பரபரப்பான கோவில். நேரம் தவறாமல் பூஜையும் நடக்கிற கோவில். அந்த கோயிலுக்கு பக்கத்துல சில மரங்கள் இருந்துச்சு. அந்த மரங்கள்ல சில குரங்கு கூட்டமும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த குரங்கு கூட்டம் ஏற்கனவே எத்தனையோ இடங்கள்ல இருந்துட்டு தான் சரியான உணவு கிடைக்காததால இங்க வந்து தங்கி இருந்துச்சு. ஆனா இங்கு வந்தப்புறம் கதையே வேறு. வேளா வேளைக்கு பிரசாதம், வந்துட்டு போறவங்க வாங்கி தர்ற பழங்கள், அவங்க கிட்ட பிடுங்கி சாப்பிட்ற பழங்கள், இப்படி சாப்பாட்டுக்கு குறையே கிடையாது. இப்படி அழகா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த கோயில்ல ரொம்ப ரொம்ப விசேஷமா ஒரு சொற்பொழிவு நடக்குது. அந்த சொற்பொழிவை கேட்கறதுக்கு பக்கத்து ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியும் வருது. அதே மாதிரி பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டு சொற்பொழிவும் நல்ல முறையா நடந்து முடிஞ்சிச்சு. அந்த சொற்பொழிவுக்கு வந்த ரெண்டு பக்தர்கள் இந்த குரங்கு கூட்டம் தங்கி இருந்த மரத்துக்கு கீழே வந்து நின்று தங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. எதை பத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னா, ஏகாதசி விரதத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் ஏகாதசி அன்னைக்கு எப்படி சாப்பிடாம விரதம் இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விலாவரியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாளை ஏகாதசி, நான் தவறாம ஒவ்வொரு ஏகாதசியிலும் விரதம் இருந்துருவேன் தெரியுமா அப்படின்னு சொன்னாரு ஒரு பக்தர். அப்படியா, நானும் அப்படித்தான், ஏகாதசி அன்று பச்சை தண்ணி தவிர வேறு எதுவும் என் பல்லுல படாது அப்படின்னு சொன்னாரு இன்னொருத்தர். ஏகாதசி விரதம்னா சும்மாவா, விரதம் இருந்தா எவ்வளவு நல்லது விஷயங்கள் நடக்கும் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, அட கடவுளையே நேரில் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னாரு இன்னொருத்தர். மரத்து மேல இருந்த குரங்குகளுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. அதுகளுக்கும் ஏகாதசியில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையும் வந்துச்சு. அதனால இந்த குரங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டி, வர்ற ஏகாதசி அன்னைக்கு நாம எல்லோருமே விரதம் இருக்கிறோம், கடவுளையும் நேரில் பார்க்கிறோம் அப்படின்னு தங்களுக்குள்ள தீர்மானமும் பண்ணிக்குது. இப்போ அடுத்த நாளே ஏகாதசியா, இந்த குரங்குகளும் காலையிலே எந்திரிச்சு விரதம் இருக்க தயாராச்சு. பக்கத்துல இருந்த ஒரு அருவிக்கு போயாச்சு. அங்க நல்லா குளிச்சுக்கிட்டு நாமமும் போட்டுக்கிட்டு உயரமான பாறையில உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சது குரங்கு கூட்டம்.
இப்படியே நேரம் கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போச்சு. வெயிலும் உச்சிக்கு ஏற ஆரம்பிச்சது. இப்போ அங்க இருந்த குரங்குகளுக்கு லேசா பசி. அடுத்து கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த எல்லா குரங்குகளுக்கும் அப்படி ஒரு பசி. குரங்குகளுக்கு எண்ணம் எல்லாம் எங்கே போச்சு தெரியுமா? இன்னைக்கு விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம்ல, அது மேலேயே போச்சு. இன்னைக்கு முழுசும் விரதம் இருக்கிறோம், அதனால நாளைக்கு இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நல்லா சாப்பிட்றணும். இன்னைக்கே நாளைக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். நாளைக்கு எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டிடணும். இப்படி ஒவ்வொரு குரங்கும் ஒவ்வொரு மாதிரி தான் அடுத்த நாள் சாப்பிட போற சாப்பாட்டை பத்தி கற்பனை பண்ண ஆரம்பிச்சது. பாவம் அதுங்க நேரமோ என்னவோ அப்பம் பார்த்து அந்த கோவிலுக்கு வந்த பக்தரும் ஒரு கூடை நிறைய மாம்பழங்களை கொண்டு வந்து அது முன்னாடி வச்சார். அதுகளுக்கு நாக்கில் அப்படியே எச்சில் ஊற ஆரம்பிச்சது. விரதம்னா சாப்பிட தானே கூடாது, பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கூடைக்கு பக்கத்துல போய் உட்காந்துச்சு ஒரு குரங்கு. ஆமா சாப்பிட தான் கூடாது, மோந்து பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த கூடையில இருந்த மாம்பழத்தை எடுத்து மோந்து பார்த்தது இன்னொரு குரங்கு. ஆமா ஆமா இன்னைக்கு தானே சாப்பிடக்கூடாது, ஆனா நாளைக்கு நமக்கு தேவையானதை இன்னைக்கு எடுத்து வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி தனக்கு தேவையான மாம்பழத்தை தூக்கி வச்சுக்கிட்டு மற்றொரு குரங்கு. எனக்கெல்லாம் வயசாகி போச்சு, நானெல்லாம் விரதம் இருந்து எதை சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிடவே ஆரம்பிச்சது ஒரு வயசான குரங்கு. இப்படியே அங்க இருந்த ஒவ்வொரு குரங்கும் ஒவ்வொரு மாதிரி யோசிக்க, இன்னொரு நாள் விரதத்தை பார்த்துக்கலாம், இன்னைக்கு நான் மாம்பழத்தை சாப்பிட போறேன் அப்படின்னு எல்லா குரங்குகளும் முடிவெடுக்க, அந்த நாள்ல அன்னைக்கு ஏகாதசி முடிஞ்சதோ இல்லையோ, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே அந்த குரங்குகளோட விரதம் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம எந்த ஏகாதசி அன்னைக்கு உணவே சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு அதுக நினைச்சுக்கிட்டு இருந்துச்சோ, அதே ஏகாதசி அன்னைக்கு சாப்பாடை தவிர வேற எதை பத்தியும் யோசிக்காம சாப்பாடு சாப்பாடுன்னு அதை பத்தியே சிந்திச்சுட்டு இருந்துச்சு இந்த குரங்குகளோட மூளை. இன்னைக்கு இந்த கதையில வந்த இந்த குரங்குகள் மாதிரி தாங்க நம்ம மனசும் நம்மளோட தவறான பழக்கத்தை விட்டுறணும் விட்டுறணும்னு நினைக்கும் போது மறுபடி மறுபடி நாம எதை விட்டுறணும்னு நினைக்கிறோமோ அதையே அப்படி கெட்டியா புடிச்சுக்கிட்டு நம்ம குறிக்கோளையும் அடைய விடாம நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற விடாம ஆக்கி விட்டுடுது இந்த பழக்கம். ஆனா இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த குரங்குகள் எப்படி முன்னேற்பாடு இல்லாம அது விரதத்தை பத்தி எதுவுமே புரிஞ்சிக்காம திடுதிப்புன்னு விரதம் இருக்கலாம் அப்படிங்கிற முடிவுல குதிச்சுதோ, அது மாதிரிதான் நம்மளும் ஒரு தவறான பழக்கத்தை நாம விட்டுடலாம்னு என்ன விட்டுடணும்னா என்ன செய்யணும், அதை விடணும்னா நாம முயற்சி செய்யும் போது என்னென்ன தடைகள் வரும், அதை விட நாம திடீர்னு முயற்சி செய்ய முடியுமா, இந்த மாதிரி எல்லாம் எதையுமே யோசிக்காம திடீர்னு ஒரு நாள் இதை நான் நிறுத்திடணும் அதை நான் நிறுத்திடணும் அப்படின்னு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிடுறோம். ஆனா திடீர்னு ஒரு நாள்ல எதையுமே நிறுத்த முடியாது. ஒரே நாள்ல மொத்தமா எல்லாத்தையும் மாத்திடவும் முடியாது.
எதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். இது தெரியாமலே அல்லது புரியாமலே நம்மள பல பேர் ஒரு நாளில் மாற்ற முடியலைன்னா மனசு உடைஞ்சி அப்புறம் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுறணும் அப்படிங்கிற முயற்சியை விட்டுடுவோம். எதையும் ஒரு நாளில் முடியாமல் போனாலும் மறுநாள் மறுநாள் இப்படி நாம் முயற்சி செஞ்சுக்கிட்டே அப்படியே ஒரு 3 மாதம் 6 மாதம் தொடர்ந்து செய்தாலே நம்மளால் கெட்ட பழக்கத்தை எல்லாமே மாற்றிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் எந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறோமோ அதை பற்றியே நாள் முழுதும் சிந்தனை செய்துக்கிட்டே இருப்போம்.